அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை குறித்து பொய் செய்தியை பரப்பி வரும் புதிய தலைமுறை ஊடகம் இது குறித்து அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சென்னை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் பாத்தீங்கன்னா தமிழக அரசால வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் குறித்து சீமான் அவர்கள் பல்வேறு இடங்களில் என்ன பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்னும், கொடுக்கறதா கொடுக்குறீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன அப்படின்னு பல இடங்களை கேள்வி எழுப்பியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வீடு, வீட்டில இருந்த உபயோகப் பொருள் எல்லாமே பாழான நிலையில எப்படி ஒரு ஆறாயிரம் ரூபாய் வைத்து அவங்களால மேம்பட முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனா தற்போது புதிய தலைமுறை என்ன ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே இந்த ஆறாயிரம் ரூபாயை வாங்கிட்டு நாம் தமிழ் கட்சியுடைய திரள் நிதிக்கு அனுப்பணும் அப்படின்னு சீமான் வேண்டுகோளாக கேட்டுக்கிட்டாரு அப்படின்னு புதிய தலைமுறை ஊடகம் பாத்தீங்கன்னா தற்போது ஒரு பொய் செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் ரொம்பவே வைரலாக மாறி உண்மையிலேயே சீமான் இப்படி பேசிட்டாரா அப்படின்னு அனைவருமே அந்த வீடியோவை போடுங்க அப்படின்ற வரைக்குமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு முடிந்த பிறகுதான் பாத்தீங்கன்னா சீமான் அந்த மாதிரி ஒரு விஷயம் பேசவே இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. புதிய தலைமுறை எதனால இந்த மாதிரி செய்தியை வெளியிட்டாங்க அப்படின்னு அனைவருமே பாத்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாகி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த திமுக தர ஆயிரம் ரூபாயா இருந்தாலும் சரி, ஆறாயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி, அதை மக்களுக்கு ஒரு பிச்சையாக போடாதீங்க அப்படின்னு தான் சீமான் அவர்கள் தங்களுடைய கருத்தை முன் வச்சு பேசியிருக்காரு. ஆனா முதல் தடவையாக இந்த மாதிரி சீமான் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி வெளியானதுமே ரொம்பவே வேகமாக பரவி சீமானுக்கு ரொம்பவே நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வர ஆரம்பிச்சிருந்தது. ஆனா இந்த வீடியோ வெளியான ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கருத்தை சீமான் பேசவே இல்லை அப்படின்னு புதிய தலைமுறை தவறான செய்தியை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்து அதுக்கடுத்த கொஞ்ச நேரத்திலேயே இந்த ஒரு செய்தியை பாத்தீங்கன்னா புதிய தலைமுறை ஊடகம் டெலிட்டும் பண்ணிருக்காங்க. ஆனா சீமானுடைய தம்பிகளும் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செய்தியை டெலிட் பண்ணிட்டா போதாது அப்படின்னு புதிய தலைமுறை ஊடகம் சீமானிடம் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இதை நீங்க செய்தியாக வெளியிடுவீங்களோ இல்ல தொலைபேசி மூலம் அழைப்பு கொண்டு கேட்பீங்களோ உங்களுக்கு தெரியாது. ஆனா நிச்சயமாக நான் சீமானிடம் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்றத நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகளோட கோரிக்கையா இருக்கு. கொஞ்ச நாளாவே புதிய தலைமுறை பாத்தீங்கன்னா திமுக கட்சிக்கு சாதகமாக நிறைய செய்திகளை வெளியிடுறதுனால பார்க்க முடியுது. ஒருவேளை திமுக இருக்கக்கூடிய ஐடி விங்கோ இல்ல திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஹேக்கர் யாராவது புதிய தலைமுறை ஊடகத்தை ஹேக் பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து முழுமையான செய்திகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.